தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த மனித புதைக்குழிகள் இருக்குல்ல, இதை பத்தி நீங்க பல வெளிநாடுகள் சார்ந்த செய்திகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் உலகளாவிய தமிழர்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்க. நம்ம இலங்கை இருக்குல்ல, அங்கே தோண்ட தோண்ட மனித எலும்புக்கூடுகள் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ சில நம்பர்ஸ் வெளியாக இருக்கு. இது எல்லாத்த பற்றி நான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
Chemmani சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வாய்வில் பன்னாட்டு கண்காணிப்பு அவசியம் என்பதை உயரிய சபையில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை Chemmani சிந்துபாத்தி மனித புதைகுழி விவகாரத்துக்கு சுயாதீனமானதும் நம்பிக்கை தன்மை மிக்க பன்னாட்டு நீதி விசாரணையை மேற்கொள்ளுமாறு இவ்வுயரிய சபையினரை கோருகின்றேன்.
இந்த உலகத்தில் எவ்வளவோ ஆறாத வடுக்கள் இருக்குல்ல, அது தமிழர்கள் மத்தியில் ரொம்ப பெருசாக இருக்க ஆறாத வடு பார்த்தீங்கன்னா இலங்கை உள்நாட்டு யுத்தம். 2009 வருஷம் அந்த யுத்தம் முடிவுக்கு வந்துச்சா. இப்போ 16 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் நம்ம மனசுல அந்த காயம் விட்டு போகலை. வெறும் அரசியல் பண்றதுக்காக இதை பத்தி பேசுவாங்க பாருங்க, அவங்கள பத்தி நான் பேசல. உண்மையிலேயே தமிழர்கள் சார்ந்த பிணைப்பு உணர்வு இருக்கிற ஒவ்வொருத்தர் மனசுலயும் இந்த வடுவும் ரொம்ப பெருசா தான் இருக்கு. அப்பப்போ இந்த யுத்த காலத்துல நடந்த கொடுமைகளை பத்தி நமக்கு இந்த காலத்துல தெரிய வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு கொடுமை தான் இந்த யாழ் Chemmani சிந்துப்பாத்தி இருக்குல்ல இலங்கையில, அங்க கடந்த ஜூன் மாசம் ஒரு மின் மயானம் அமைக்கலாம்னு சொல்லிட்டு தோன்ற வேலையில சில பேர் ஈடுபட்டிருக்காங்க. தோன்ற பணியின் போது மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுச்சு. இதுதான் அந்த ஆறாத வடுக்கல்ல அடுத்த ஒரு வடுன்னு சொல்றேன். இது சார்ந்த பகீர் தகவல் என்ன தெரியுமா கூடிய வந்துச்சு? அங்கிருந்து கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள்ல பெரும்பாலும் குழந்தைகள் இருக்காங்களே, அவங்களோட எலும்புக்கூடுகள்னு ஒரு அதிர்ச்சிகர தகவல். இது குற்றம் நடந்த பகுதியா அறிவிக்கப்பட்டு அகழாய்வு பணிகள் இங்க தொடங்கப்பட்டுச்சு. இதை பத்தி நம்ம டீட்டெயிலா ஏற்கனவே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும். இப்போ ஒரு தகவல் என்ன தெரியுமா வெளியே வந்திருக்கு? இந்த கான்டென்ட் நம்ம தொட காரணமே இந்த தகவல் தான். இப்போதைக்கு 141 பேரோட மனித எலும்புக்கூடுகள் இது வரைக்கும் அங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்கான். அதாவது ஜூன் மாசத்துல மொதல் எலும்புக்கூடுன்னு ஃபைன் பண்ணாங்களா, அதுக்கப்புறம் நடந்த அகழாய்வு சார்ந்து இப்ப கவுண்ட் பண்ணி பார்த்தா அதோட எண்ணிக்கை 141ன்னு வந்து நிக்குதாங்க. எத்தனை பேரை இப்ப அந்த இடங்களை போட்டு போச்சிருப்பாங்க நினைச்சு பார்க்க பயமா இருக்குல்ல நம்மளுக்கு. 135 பேரோட எலும்புக்கூடுகள்ல உடைகள் இருந்த மாதிரி தெரியலன்றாங்க. ஸோ அவங்கெல்லாம் நிர்வாணமா புதைக்கப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கிறதாவும் ஆய்வாளர்களே சொல்றாங்க. இவ்வளோ தூரம் தோண்டி இவ்வளோ தூரம் எலும்புக்கூடுகள் எடுக்கிறாங்கன்னா அங்க ஒரு ஜோடி உடை மட்டும்தான் கைப்பற்றப்பட்டிருக்கு. ஸோ அப்ப என்ன அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பள்ளிக்கூட பை இருக்குல்ல, ஸ்கூல் பேகு, இதோடு சிறுமியோட எலும்புக்கூடு ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருக்கான். அந்த குழந்தைக்கு வயசு என்ன, ஒரு 4ல இருந்து 6 வயசு இருக்கும் அதிகபட்சம். இந்த பாலை ஃபீட் பண்றதுக்கு ஒரு புட்டி வச்சிருப்போம் பாத்தீங்களா, இது மாதிரி நிறைய குழந்தைகள் பயன்படுத்துகிற பொருட்களும் அங்கிருந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கான். அதுவும் குழந்தைங்க அணியிற உடைகள் இருக்குல்ல, சில பொருட்கள் சார்ந்து, அது வளையல்கள், சின்ன சின்ன குழந்தைங்களோட வளையல்கள், அப்புறம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு பொம்மைகள்லாம் பயன்படுத்துவாங்க விளையாட்டு பொருட்களா, அந்த பொம்மைகள் அங்கே கிடைச்சிருக்கான். எலும்புக்கூடுகளோட அடையாளம் இருக்குல்ல, இதை பத்தியும் எப்படி அவங்க மரணிச்சிருக்கலாம் இதை பத்தியும் இது வரைக்கும் எந்த தகவலும் கிடையாதுங்க. அரசுகிட்ட இது இருக்கான்னு தெரியல. இதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக அனலிஸ்க்கு உட்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். உட்படுத்தணும், அதே பண்ணுவாலும் தெரியல, உட்படுத்தணும். யுத்த காலத்துல கொல்லப்பட்டவங்களோ அப்படின்ற சந்தேகமும் இப்போ வலுவா எழுந்திருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு எலும்புக்கூடுகள் அதிகப்படியாக கிடைச்சிட்டு இருக்குன்னா இலங்கையில வேற என்ன விஷயம் சார்ந்து நம்மளுக்கு சந்தேகம் போகும்? யுத்த காலம் சார்ந்து தானே போகும். அப்ப எவ்வளவு வார்க்கிரம பண்ணிருப்பான்னு லிட்டரலா புரியுதா மக்களை உங்களுக்கு? இப்போ செம்மணியை நோக்கி இப்ப இலங்கை மக்கள் பல பிறந்த தமிழர்கள் திரள ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? நம்ம குடும்பத்துல நம்ம அப்பாவை காணோம், ஓகேவா, நம்ம அம்மாவை காணோம், நம்ம தம்பியை காணோம், நம்ம அண்ணனை காணோம், நம்ம சகோதரியை காணோம். ஒருவேளை அவங்களே இது போல கொன்னு புதைச்சிருப்பாங்களோ அப்படின்ற ஐயத்தின் காரணமா அவ்வளோ தமிழர்களும் இந்த chemmani நோக்கி வர ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க மனசு எவ்வளோ ஒரு திக்கு திக்குன்னு அடிச்சிட்டு யோசிச்சு பாருங்க. இங்க இருந்து கிடைக்கப்படுற அந்த எலும்புக்கூடுகள் உன்னோட சகோதரியோடது, உன்னோட சகோதரனோடது அப்படின்ற விஷயம் ஐடென்டிஃபை ஆகுதுன்னா உடஞ்சிருவாங்க பயங்கரமா. அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு நின்றுட்டு இருக்காங்க அங்க. இந்த chemmani சார்ந்து நம்ம ஏற்கனவே பேசணும், இப்பயும் பேசியிருக்கோமா, இதுக்கப்புறம் இன்னும் பெருசா பேசுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா வர்ற ஒரு ஒரு அப்டேட்டும் அதிர்ச்சியை கலப்புற மாதிரி தான் இருக்கு. இதுக்கு மத்தியில ஒரு வினோதமான உடை போட்டி ஒண்ணு நடந்திருக்குங்க. அதுல அந்த தமிழர்கள் மத்தியில எந்த அளவுக்கு இந்த செம்மணின்ற ஆறாத வடு பெருசா காயத்தை ஏற்படுத்திட்டு இருக்குன்னு தெளிவா புரிஞ்சுக்க முடிஞ்சது. குழந்தை, ஒரு சின்ன குழந்தை, ஒரு சிறுமி செம்மணியில கண்டெடுக்கப்பட்ட எலும்பு கூடுகள் இருக்குல்ல, இதை கோரிலேட் பண்ணி இந்த ஒரு வினோதமான உடையை அணிஞ்சிருக்காங்க. அதை சில பேர் கேள்வியா கேட்கறாங்க. அதுக்கு சார்ந்து இதை காட்சி நீங்களே பாருங்க. இது பார்க்கறதுக்கு கியூட்டா இருந்தாலும் பின்னாடி இருக்க வழி உங்களுக்கு தெளிவா புரியும்.
நீங்க ஆனா படிக்க போய் புதைச்சு போட்டாங்களா? அப்ப அதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? நீங்க சின்ன பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியாதா? ஓகே, நன்றி. அழகான வேடந்தாங்கி எலும்பு கூடாக வந்திருக்க, செம்மணியிலிருந்து வந்திருக்கிறா, அதற்கு நன்றிகள்.
இந்த விவகாரம் இலங்கை நாடாளுமன்றத்திலே ஒரு புயலை கிளப்பியிருக்குங்க. இந்த வன்னி மாவட்ட எம்பி இருக்கார்ல, துரைராசா ரவிகரன், இவர் பல விஷயங்கள் அடுக்கியிருக்கார் பார்லிமெண்ட்ல. குறிப்பா சொல்லணும்னா இந்த விவகாரம் சம்பந்தமா பன்னாட்டு நீதி விசாரணை வேணும்னு கேட்கிறாரு. இது கூடவே எலும்புகளை அடையாளம் காட்டி இது யார் யாருக்கானது அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி கேட்டிருக்காரு. யாராவது வாக்குமூலம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க சார்ந்த வாக்குமூலத்தை பெறணும், அவங்கள த்ரெட் பண்ணவே கூடாது. இதுக்காக மக்களை அச்சுறுத்த வேலை யாராவது பண்றாங்கன்னா அவங்கள முதல்ல கண்ட்ரோல் பண்ணுங்க. இது போல வாக்குமூலம் கொடுத்தா அதை முதல்ல எடுங்க, லிஸ்ட் பண்ணுங்க.
தவறு இழைச்சவங்க யாரா இருந்தாலும் யுத்த காலத்துல இவங்க பண்ண கொடுமை தான் இவ்வளவு எலும்புக்கூடுகளுக்கு காரணமா இருக்குன்னா, அந்த தவறு இழைச்சவங்க யாரா இருந்தாலும் அவங்க ஃபியூச்சர்ல கண்டுபிடிக்கப்படுறாங்கன்னா அவங்க நாட்டை விட்டு தப்பிச்சு போகாத அளவுக்கு பாத்துக்கணும். அது இதுன்னு பல விஷயங்களை நாடாளுமன்றத்துல சீற்றத்தோட இவர் பதிவு பண்ணியிருந்தாரு.
எம்மையெல்லாம் உலுக்கிக் கொண்டிருக்கும் ஒரு விடயம் Chemmani சிந்துபாத்தி மனித புதைகுழி அகழ்வாய்வில் பன்னாட்டு கண்காணிப்பு அவசியம் என்பதை வலியுறுத்துவதுடன் பன்னாட்டு நிபுணத்துவம் பின்பற்றி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் இந்த உயரிய சபையில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அத்தோடு Chemmani அகழ்வாய்வு பணிகளுக்குரிய தொழில்நுட்பம்சார் நிபுணத்துவத்தை வழங்குவது தொடர்பில் ஆராய்ந்து வருவதாக பிரித்தானியாவின் வெளியுறவு மற்றும் அபிவிருத்தி விவகாரங்கள் இராஜாங்க செயலாளர் டேவிட் லமி அண்மையில் தெரிவித்துள்ளார். அவரின் இந்த கருத்துக்களை வரவேற்பதுடன் அவருக்கு எனது நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இவ்வாறாக இந்த Chemmani மனித புதைகுழி விவகாரத்தில் தமது நிபுணத்துவங்களை வழங்குவதற்கு முன்வரும் பன்னாடுகளுக்கு இந்த அரசாங்கம் தமது பூரண ஒத்துழைப்புகளை வழங்குவதுடன் அகழ்வாய்வில் அனைத்து விதமான பன்னாட்டு நிபுணத்துவங்களும் பின்பற்றப்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு பன்னாட்டு தடயவியல் நிபுணர்களும் பன்னாட்டு மனித உரிமைகள் நிபுணர்களும் இந்த அகழ்வாய்வில் பங்கேற்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை Chemmani சிந்துபாத்தி மனித புதைகுழி விவகாரத்துக்கு சுயாதீனமானதும் நம்பிக்கை தன்மை மிக்க பன்னாட்டு நீதி விசாரணையை மேற்கொள்ளுமாறு இவ்வுயரிய சபையினரை கோருகின்றேன். குறிப்பாக தற்போது இந்த நாட்டில் பெரும் பேசுபொருளாக யாழ்ப்பாணம் Chemmani சிந்துபாத்தி மயான புதைகுழி விவகாரம் மாறியிருக்கின்றது. Chemmani மனித புதைகுழி அகழ்வாய்வுகள் இதுவரை 2 கட்டங்களாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் Chemmani புதைகுழியின் முதலாங்கட்ட அகழ்வாய்வு பணிகள் பரீட்சார்த்த அகழ்வு பணியாக 9 நாட்கள் இடம்பெற்று ஜூன் 7ஆம் தேதியுடன் நிறைவடைந்து இருந்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்ட மனித புதைகுழி அகழ்வாய்வுகளை மேற்கொள்வதற்கு நீதிமன்றால் 45 நாட்கள் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் கடந்த ஜூன் மாதம் 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்ட இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் கடந்த ஜூலை 10ஆம் தேதி அகழ்வாய்வாளர்களின் ஓய்வுக்காக இடைநிறுத்தப்பட்டு கடந்த 21/7/25 ஆண்டு மீள இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த 6/8/25 அன்று 32வது நாளுடன் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன. அந்த வகையில் இதுவரை குறித்த Chemmani மனித புதைகுழியிலிருந்து மொத்தம் 147 எலும்புக்கூட்டு தொகுதிகள் இனங்காணப்பட்டுள்ளது. மொத்தம் இனங்காணப்பட்டுள்ளது. அவற்றிலிருந்து 140 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் எதிர்வரும் 22ஆம் தேதி மீண்டும் அகழ்வாய்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. மேலும் இந்த அகழ்வாய்வுகளில் ஈடுபடும் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ கடந்த 14/8/25 அன்று நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்த அறிக்கையில் அகழ்வாய்வுக்கு இன்னும் குறைந்தது 8 வாரங்கள் தேவைப்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை இதுவரை மேற்கொள்ளப்பட்ட குறித்த அகழ்வாய்வுகளில் பெண்கள், சிறார்கள், குழந்தைகள் என பலதரப்பட்டோருடைய எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் குழந்தைகள் பால் அருந்தும் போத்தல், சிறார்களின் விளையாட்டு பொம்மைகள், சிறுமிகளின் ஆடைகள், காலணிகள், கண்ணாடி வளையல்கள், பாடசாலை புத்தகம் பை என்பன சான்று பொருட்களாக மீட்கப்பட்டன. இவ்வாறான கொடூரங்களை காணும்போது நெஞ்சமெல்லாம் பதை பதைக்கின்றது, கண்களில் நீர் நிறைகின்றது. மேலும் இதுவரை இனங்காணப்பட்ட 147 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 90% அதிகமானவை நிர்வாணமாக்கப்பட்டு புதைக்கப்பட்டவை என கடந்த 14ஆம் தேதி சட்ட வைத்திய அதிகாரியால் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. இதன் மூலம் இங்கு பாரிய குற்றச் செயல்கள் இடம்பெற்றுள்ளன என்பதும் இந்த புதைகுழியில் பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் என பல்வேறு தரப்பினரும் மிக மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட விடயமும் தற்பொழுது அம்பலமாகி இருக்கின்றது. வார்த்தைகளில் கூறிவிட முடியாத கொடுமையான கொடூரமான தமிழின படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது என்பதற்கான மிக முக்கிய ஆதாரமாகவே Chemmani புதைகுழியை பார்க்க முடிகின்றது. வாக்குமூலம் வழங்குவோரை அச்சுறுத்தும் குற்றப்புலனாய்வு திணைக்களம்.
செம்மணியில் எலும்புக்கூடுகளை அடையாளம் காணும் பணி தொடர்பான விசாரணைகளில் வாக்குமூலங்களை கையளிக்க வரும் மக்கள் குற்ற புலனாய்வு திணைக்களத்தால் அச்சுறுத்தப்பட்டுள்ளனர். இவ்விடயம் தொடர்பில் கடந்த 14ஆம் தேதி சட்டத்தரணிகளான M.A. Sumanthiran, K. Guruparan, V. Manivannan ஆகியோரால் நீதிமன்றத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அச்சுறுத்தி சிரமத்துக்குள்ளாக்கி வாக்குமூலம் அளிக்க வரும் மக்களை அங்கு வரவிடாமல் தடுக்கும் நோக்குடன் செயல்படும் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் இச்செயல்பாட்டை வன்மையாக கண்டிக்கின்றேன். இவ்வாறான அச்சுறுத்தல் செயல்பாடுகள் இனிமேல் இடம்பெறக்கூடாதெனவும் கேட்டுக்கொள்கின்றோம். படுகொலையோடு தொடர்புடைய படையினர் தப்பிக்காமல் இருக்க நடவடிக்கை தேவை. கடந்த 1999இல் யாழ்ப்பாணத்தில் காணாமல் போனோர் குறித்த விசாரிக்க இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவால் கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையில் KH Camillus Fernando, Jessima Ismail, CM Iqbal ஆகிய நால்வர் அடங்கிய விசாரணை குழு நியமிக்கப்பட்டது. குறித்த விசாரணை குழுவால் 210 பக்கங்களை கொண்ட நீண்ட விசாரணை அறிக்கை கடந்த 2003 அக்டோபர் 28ஆம் தேதி வெளியிடப்பட்டது. அவ்வறிக்கையில் காணாமல் போனவர்களில் பெருமளவானோர் இராணுவத்தினால் கொல்லப்பட்டிருக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் படுகொலையுடன் தொடர்புடைய இராணுவ முகாம்கள், இராணுவ அதிகாரிகள், இராணுவத்தினரின் பெயர்களும் அவ்வறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. எனவே இந்த மனித புதைகுழி விசாரணைகள் மும்முரமாக இடம்பெறும் போது அந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய படையினர் தப்பியோட வாய்ப்புள்ளது. எனவே அதற்கு முன்னர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சோமரத்தின ராஜபக்ச பன்னாட்டு நீதி விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். கடந்த 96ஆம் ஆண்டு காலப்பகுதியில் Chemmani இராணுவ சோதனை சாவடியில் இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட கிருசாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கில் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்தின ராஜபக்ச உட்பட 6 இராணுவத்தினருக்கு ட்ரையல் அட்பேர் நீதிமன்றம் கடந்த 98ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி மரண தண்டனை வழங்கியிருந்தது. நீதிமன்றத்தின் இத்தீர்ப்பை அடுத்து இராணுவ கோப்ரல் லான்ஸ் இராணுவ லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச செம்மணியில் 300 தொடக்கம் 400 வரை மக்கள் கொன்று குவிக்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இவ்வாறு சோமரத்ன ராஜபக்ச நீதிமன்றத்தில் சாட்சியமளித்தமைக்கு அமைய அப்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள், அதனைத் தொடர்ந்து செம்மணியில் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகள் 15 எலும்புக்கூட்டு தொகுதிகளும் மீட்கப்பட்டிருந்தன. பின்னர் இந்த விசாரணைகள் கொழும்பு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டதை தொடர்ந்து இது தொடர்பான வழக்கு விசாரணைகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இராணுவ லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச அப்போது நீதிமன்றக்கு வழங்கிய சாட்சியத்தை ஆதாரப்படுத்தும் வகையில் தற்போது செம்மணியில் மனித எலும்புக்கூடுகள் மிக அதிக அளவில் இனங்காணப்படுகின்றன. எனவே குறித்த வழக்கு மீள எடுத்துக்கொள்ளப்பட்டு தற்போது மனித புதைகுழி வழக்குடன் தொடர்படுத்தப்பட வேண்டும். யாழ் நீதவான் நீதிமன்ற வழக்கேட்டிலிருந்து கொழும்பு நீதிமன்றத்துக்கு அனுப்பப்பட்ட P 2899 என்னும் வழக்கு மீளவும் யாழ்ப்பாண நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தப்பட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோருகின்றேன். இத்தகைய சூழலில் பன்னாட்டு விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் கடந்த 96ஆம் ஆண்டு காலப்பகுதியில் Chemmani தொடக்கம் துண்டி இராணுவ முகாம் வரை இராணுவத்தால் யாழ்ப்பாணத்தில் மேற்கொள்ளப்பட்ட சகல படுகொலைகள், பலசேனா தலைமையகம் முதல் இராணுவத்தால் சித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்ட விதம் பற்றிய விவரங்கள், மணியன் தோட்ட பகுதியில் உள்ள புதைகுழி உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக அண்மையில் இராணுவ லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அப்போதைய அரசு தலைவர் சந்திரிகா அம்மையார், அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் உள்ளிட்ட தரப்பினரும் இத்தகைய வதை முகாம்கள்
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාට තව විනාඩි 2ක කාලයක් පමණයි ලැබෙන්නේ.
அறிந்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். அக்கால பகுதியில் இத்தகைய குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களாக 7வது படை தலைமையகத்தின் புலனாய்வு அதிகாரிகளான captain Lalith Hewage, captain Perera, lieutenant Thudugala, lieutenant Udayakumara ஆகியோருடன் போலீஸ் பரிசோதகர்களாக அப்துல் ஹமீத் நசார், சமரசிங்க ஆகியோரின் பெயர்களும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. எனவே இந்த Chemmani சிந்துபாத்தி மனித புதைகுழிக்கு விவகாரத்துக்கு தலையீடுகளற்ற சுயாதீன பன்னாட்டு நீதி விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த பன்னாட்டு நீதி விசாரணைகளில் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்சவின் சாட்சியங்களும் புறப்பட வேண்டும் என இந்த உயரிய சபையை கோருகின்றேன். அவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்ற பன்னாட்டு நீதி விசாரணைக்கு இந்த அரசானது தனது முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என எமது பாதிக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக கேட்டுக்கொள்கிறேன். நம்புகின்றோம் உங்களுடைய அரசை இதுக்கு சரியான முடிவை நீங்கள் எடுத்து தருவீர்கள் என்று. பன்னாட்டு நீதி விசாரணை மாத்திரமே பாதிக்கப்பட்ட எமது தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுத்தரும் ஒரே மார்க்கமாகும். அதேவேளை Chemmani சிந்துபாத்தி மனித புதைகுழியில் தொடர்ந்து மேற்கொள்ளப்படுகின்ற அகழ்வாய்வு பணிகளில் பன்னாட்டு பிரதிநிதிகளின் பங்கு பெற்றுதல், பன்னாட்டு கண்காணிப்புகள் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதுடன் பன்னாட்டு நிபுணத்துவங்களில் பின்பற்றப்பட்டு அகழ்வாய்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். இதோடு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கும் பன்னாட்டு நீதி விசாரணை தேவை.
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
எனது நேரம் முடிவுற்றதால் இதில் கொக்கு தொடுவாய் சம்பந்தப்பட்ட விடயமும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதை நான் சொல்வதற்கு நேரம் காணாது. சபாபீடத்துக்கு நான் இதை சமர்ப்பிக்கின்றேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இலங்கை நாடாளுமன்றத்தில் அவர் என்னென்ன பேசினாரு பார்த்துட்டீங்களா? அப்படியே சென்னைக்கு வாங்க. நம்ம சென்னையில சில நாட்களுக்கு முன்னாடி இந்த சுவாமி சிவானந்தா சாலை இருக்குல்ல, அங்க தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. அதுல அவங்க வலியுறுத்தின விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த Chemmani மனித புதைக்குழி இருக்குல்ல, இதை சார்ந்து சர்வதேச நீதி விசாரணை வேணும்னு கேட்டாங்க. ஈழ பொது வாக்கெடுப்பு இருக்குல்ல, இதை நடத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஈழத்துல பொது வாக்கெடுப்பு நடத்துறதுக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில தீர்மானம் கொண்டு வரணுன்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அங்க இருக்க பேரவை சார்ந்து இருக்கிறது செகண்டரி தான், ஆனா இங்க இருக்கிறது சார்ந்து ஒரு கோரிக்கை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த வெளிமாநில தொழிலாளர்கள் தமிழகத்துக்கு வர விஷயம் இருக்குல்ல, இதை சார்ந்து கண்டிச்சு சில விஷயங்களை அந்த ஆர்ப்பாட்டத்துல கோரிக்கை முன் வச்சிருந்தாங்க. இது எல்லாமே ஒரு கட்சி சார்ந்து பண்ணிருக்க விஷயம். ஆனா இலங்கை யுத்தம் பத்தியும் அங்க இருக்க தமிழர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அது இதுன்னு பேசின பல பேர் இருக்காங்களே, குறிப்பா அரசியல் காலத்துல. அவங்க இப்ப எங்க போனாங்க, செம்மணியை பத்தி அவங்களுக்கு தெரியுதா இல்லையா புரியல மக்களே. மக்களே, நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதை இன அழிப்புன்னு சொல்லாம வேற எதை சொல்ல முடியும்? சோ சான்றுகள் கிடைக்குதுல்ல, அட்லீஸ்ட் இதுக்கப்புறம் இதுக்காவது நீதி கிடைக்கணும், விசாரணை நடத்தப்படணும். ஆனா பாசிபிலிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்க? டு பி ஃப்ராங்க், ரொம்ப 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 கஷ்டம் அதுக்கு பாசிபிலிட்டி.
அடுத்து சிந்திக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதை பத்தி பேசணும்னா நீ தமிழனா இருந்தா அதை பத்தி பேசு, இதை பத்தி பேசணும்னா நீ தமிழனா இருக்கணும் அப்படின்ற தகுதி இருக்குல்ல, அதெல்லாம் தேவையே இல்லை. நீ மனுஷனா இருந்தா போதும். இவ்வளவு பெரிய கொடுமையை பத்தி யார் வேணாலும் பேசலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.